ஹாய், என் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். என்ன பண்றீங்க எல்லாரும்? என்னடா இங்கேருந்து பேசுறான்னு பாக்குறீங்களா? நம்ம இன்னைக்கு கேசரியிலே டிஃப்ரெண்டா செய்ய போறோம். என்ன ஆலமரத்து கேசரி. என்னென்ன மூடு பாருங்க, மேலே நின்றுட்டு எப்படி எப்படிலாம் பேசி, ஒரு எப்படி சொல்றது, ஸ்டார்டிங்ல இப்படிதான் பேசி விடணும், மக்களுக்கு என்டர்டைன்மெண்ட் பண்ணணும், என்னென்னமோ பண்றேங்க. என்டர்டைன்மெண்ட்டோ வரலங்க. கேமராமேன் என்டர்டைன்மெண்ட் வருதா? 1 கிலோ ரவா எடுத்து வச்சிருக்கோம். அதை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். இந்த இது வந்து நல்லா அப்படி வாயில போட்டு மெல்லும் போது முறுக்கு மெல்லும்ல, கடக்க புடக்கணும், அந்த மாதிரி இருக்கணும் ரவா. வாங்க வறுத்துக்கலாம். என்னடா அது என்ன எவ்வளோ இருக்கு? அதாவது நம்ம எது கிண்டிக்கிட்டே இருக்குன்னு தெரியுமா? சட்டி நல்லா கீழே காஞ்சிருச்சு, அது அப்படியே என்ன ஆகும், கருக ஆரம்பிக்கும். ஸோ நம்ம கருக விடாமல் பொண்ணு ரோலை வறுத்துக்கிட்டே இருக்கோம். அப்போ தான் கேசரி அப்படியே நல்லா வரும். அப்படி எடுத்து ஓகே, நல்லா வறுத்தாச்சு. 1/2 லிட்டர் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நெய்யையும் முந்திரியையும் வறுத்து எடுத்துக்க போகிறோம். 1/2 லிட்டரு பாம் ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம அடுத்து என்ன ஊற்ற போகிறோம் தெரியுமா? சுத்தமான நாட்டு பசு நெய், சரிங்களா? அதை நம்ம ஊற்றிட்டு அதுக்கப்புறம் முந்திரி திராட்சை அதை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஸோ நம்ம நெய்யில் மட்டும் வதக்கினோம்னா இந்த மாதிரி ஆகாது. எண்ணெய் நல்லா காயட்டும். நம்ம இதில் அளந்து எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்த்துக்குவோம். ஏன்னா இதுக்கு சரிக்கு சரி தண்ணி ஊற்றணும். நம்ம அளந்து பார்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு எவ்வளோ. ஸோ 4 டம்ளர் வந்திருக்கு. இதால் 4 டம்ளர் வந்திருக்கு. ஸோ 8 டம்ளர் தண்ணி விட போகிறோம். Okay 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 okay, தண்ணி ஊற்ற போகிறோம்.
நல்லா இருக்கா கேமராமேன்? சரி, நம்ம என்ன செய்ய போகிறோம், ரவா கொட்ட போகிறோம். ரவா ஒட்டி நல்லா கிண்டிகிட்டே இருக்க போகிறோம். கிண்டிகிட்டே இருந்தால் தான் அடி பிடிக்காது. சரியா? கொஞ்சம் கண்ணாடி கலெக்ட் பண்ணிக்க, ஏன்னா எண்ணெய்க்கு விழுந்துடும். வாங்க, அடுத்து சீனி, ரெண்டே ரெண்டு பல்லு உப்பு.
Ready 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 ready.
நம்மளோட கேசரியில் என்ன செய்ய போகிறோம், ரொம்ப ஹைலைட்டான விஷயம் பால், பசும் பால். இங்கே பாருங்க, ஆடை எனக்கு சின்ன வயசுல வந்து ரொம்ப பிடிக்கும். வாங்க பால் ஊற்றுறோம். கேமராமேனுக்கு போதும், நம்ம தேவையான அளவு ஊற்றிக்க போகிறோம். சுத்தமான நெய் ஊற்றிக்கலாம். நம்மளோட கேசரி ரெடி. கேசரியை வந்து நல்லா நம்மளோட தேவையேற்றது மாதிரி நம்ம பண்ணி வச்சுக்கணும். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், வறுத்த முந்திரி பருப்பு போட போகிறோம். ஸோ நம்ம வந்து இது அடுப்பில் இருக்கும் போதே நம்ம போட்டு இறக்கணும். இருந்தாலும் ஸோ நம்ம வந்து கொஞ்சம் நல்லா நெய் நிறைய ஊற்றணும்னு இன்னும் கொஞ்சம் நல்லா கொல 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 கொலன்னு இருக்கும். இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, இருந்தாலும் எங்களுக்கு இது பிடிச்சிருக்கு, இதை நாங்கள் செஞ்சுருக்கோம். நீங்கள் எப்படி செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நான் சாப்பிட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. அந்தளவுக்கு ஒன்றும் கெட்டியெல்லாம் இல்லை. ஸோ கை போட்டுற வேணாம், கெட்டுடும். அடாடாடாடா பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. நீங்களும் இதை செஞ்சு பாருங்க. ஏன்னா சிரிக்கி நான் பின்னால் நல்லா தாண்டா இருக்கு. டேய், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி பண்ணுறோன்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க கமெண்ட் செக்ஷனில். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்ப்போம். பாய். ஒரே
காசு.
ஐயா இந்தா.
கூட்டிட்டு உட்கார்ற.
இந்தாங்க ஐயா. ம் ம் ம்.
போய் பாப்பா.
வருதா வருதா வருதா. ஆ. வாங்க, உட்காருங்க.
வேண்டாம் வேண்டாம்.
கையில் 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 வாங்கிக்கா, கையில் வாங்கி.